நாகையில் பெய்த கனமழையால் சுவர் இடிந்து விழுந்ததில் 8ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழப்பு. தந்தை தங்கை லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த செம்பியன் மகாதேவியைச் சேர்ந்த முருகதாஸ், அவரது மகன் கவியழகன் செம்பியன் மகாதேவி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகின்றான். கூரை வீட்டில் மனைவி மற்றும் மகன் மகளுடன் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நள்ளிரவு குடும்பத்தினருடன் உறங்கிக் கொண்டிருந்த முருகதாஸ் மற்றும் அவரது மகன் கவியழகன், அவரது மகள் மீது வீட்டின் பக்கவாட்டு சுவர் கனமழை காரணமாக உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது இடிந்து விழுந்தது. இதில் கவியழகன் பலத்த காயமடைந்தார். இடிபாடுகளில் சிக்கிய அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். மேலும் அவரது தந்தை மற்றும் தங்கை சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த சம்பவம் குறித்து வேளாங்கண்ணி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகை அருகே கனமழையால் சுவர் இடிந்து விழுந்ததில் பள்ளி மாணவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.